விவசாயி.
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். நாங்கள் இன்றைக்கு பாவக்காண்டு நட போகிறோம். இன்றைக்கு 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 15ஆம் தேதி தான் நட இருந்தது. இந்த கிழமை ஃபுல்லாக நல்ல வெதராக்கும் 22 கிராடாக இருக்குது. வாங்கோ நடப்போம். இப்போ நாங்கள் 3 பந்தல் போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு பந்தலில் 15 கண்டு நட போகிறோம். 3லையும் 45 கண்டு நடுறதுக்கு இருக்கிறோம். வாங்க, இப்போ குழி வெட்டியாச்சு. இதுக்குள்ளே மாட்டு சாணம் போட போகிறோம். இது மஞ்சள் போடு ரெண்டு கப்பியால் இது பாவக்கண்டுக்கு இரு மாட்டு எரு தான் நல்லது. சூரியனை பார்த்து வைப்போம். நல்லா வந்துட்டு இதேமாதிரி எல்லா கண்ணையும் நல்லா போகணும். இந்த முறை 45 கண்டும் வந்து காய்க்க விழுக்கிட்டுதான்டா கிலோ 5 போய் கொடுத்தாலும் அங்கே ஒரு இடத்துக்கு வந்துடும் காசு. இந்த கொட்டில் பாருங்க 15 கண்டு வச்சிருக்குது. இது வீட்டை வச்ச கண்டு தான். அது கொடியெல்லாம் பறந்து ஜன்னலுக்கால மேலே வந்தது. அதான் கிளப்பி அந்த எல்லாத்தையும் வச்சுட்டோம். இது 15 கண்டு நட்டுருக்குது இந்த கொட்டிலுக்கு. நிறையா வெயில் பிடிக்காம கூழ் முதலே அடிச்சு விட்டு நாங்கள் இப்போ அந்த வச்சாச்சு. இனியெல்லாம் பலர பிடிச்சி கட்ட வேண்டிய அந்த 15 கண்டு நட்டாச்சு. நாங்கள் இப்போ நட்ட கண்டுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த கண்டுகளெல்லாம் ஒழுங்கா வறுமையாக இருந்தால் ஒரு கண்டில் 10 கிலோ 15 கிலோ ஆகலாம். கண்டா இந்த வருஷம் பாவக்காய் வியாபாரம் ஓஹோன்னு இருக்கும். வார வருஷம் இதை விட பெருசாக செய்யணும். நல்ல பச்சை பச்சை வெதர் நல்லா இருக்குது.
இந்த பாகண்டுக்கு ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் கலந்தான் பசலைக்காண்டி வச்சது. இப்படி நல்ல பச்சையாக வந்திருக்குது. இந்த கண்டு ஒன்று தான் ஒரு மஞ்சள் நிறமாக இருக்குது. மற்ற எல்லாம் செழிப்பாக வந்திருக்குது. இதுக்கு இந்த பாகண்டுக்கு பக்கத்தில் உள்ளி தாட்டு போன வருஷம் தாட்டது பெருசாக வந்துட்டோம். அது பாவக்காய்க்கு உள்ளி போட்டு சமைக்கலாம். அங்கால வெங்காயம், இது வெங்காயம் போடுறாங்க. வெங்காயமும் முளைச்சி வந்துடுது. அதுக்கு அங்கால உருளைக்கிழங்கு தாட்டு வச்சிருக்குது. எல்லாம் முளைச்சி வந்துடணும், வந்துடுது. இங்கால தக்காளி நட்டுருக்கோம். அந்த தக்காளி நட்டு மூடி விட்டுருக்கோம். என்னென்னா அந்த நத்தை வாரதுக்காண்டி ஒன்று மூடி விட்டுருக்கோம். 15 ஆண்டு நட்டுருக்கோம். தக்காளியும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு வைக்கலாம். மற்ற இங்கால கீரை போட்டிருக்கோம். இதுக்குள்ள கீரை போட்டிருக்குது. நீர் தான் போட்டுனாங்க. இனி முளைச்சி வரும். தண்ணியெல்லாம் விட்டாருக்கு. இஞ்சால மிளகாக்கன்று நட்டுருக்கோம். மிளகாக்கன்று நட்டு இதால் மூடி விட்டுருக்கோம். என்னடா இரவில் கொஞ்சம் குளிர் வர வேண்ட மாதிரி சின்ன கண்டுகள்லாம். ஒரு 40 கண்டு நட்டுருக்கோம். மூடி விடுவோம். வந்து அங்கால மற்ற கண்டுக்கும் தண்ணி ஊற்றுவோம். இது தக்காளி, இந்தியன் நாட்டு தக்காளி விலை வச்சுட்டோம். இதுவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பிரடல் வைக்கலாம். இது இடத்துக்கு பாதுகாப்பாக வந்துட்டோம். எங்கிட்ட தக்காளி வந்து வியோ தயாரிப்பு, ஒரு மருந்து இருந்து ஒன்றும் பாவிக்கிறது இல்லை. இன்னும் ஒரு மாதத்தில் பெரிய கண்டா வந்து பூத்து காய்க்கும். தக்காளி மட்டும் இல்லை, எல்லா மரக்கறியும் பியோ தயாரிப்பு. தனியாக குதிரை சாணமும் மாட்டு சாணமும். இது சலாடு. சலாடை வாடி போச்சு, கொஞ்சம் அது தண்ணி ஊற்றி விட்டால் சரி. ஐஸ் சலாடு, அஸ்பிரிக் சலாடு.
இந்த பாவல் கொஞ்சம் இந்த பந்தல்ல நட்டுருக்குறோம். அதுவும் பெரிய அண்டா வீட்டை வச்சானே எல்லாம் ஜன்னலால் ஏறி பாயினோம். இங்கே கிளப்பி வந்து இன்றைக்கு வச்சாச்சு. இன்றைக்கு வச்சாச்சு. இன்றைக்கு நாளைக்கு திங்கட்கிழமை பருவத்துக்கு முதல் வைக்க வேணுன்றதுக்காண்டி வச்சிருக்கிறோம். இதில் நல்ல கண்டு நிற்கிது, அது விற்கிறதுக்கு இருக்குது. ஒரு கண்டு 3 ரூபாய் படி விற்கிறோம். விவசாயிகள் வந்து உடனே தொடர்பு கொள்ளவும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். பாருங்க எல்லாரும். டாட்டா. ஓய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.